அப்போஸ்தலர் ஊழியத்தை எடுத்துக்கொள்ளுங்க. சும்மா நம்ம ஒரு அவுட்லைன் மட்டும் பார்ப்போம். அவுட்லைன்லாம் பார்க்க போறோம், ரொம்ப டீப்பாக பார்க்க முடியாது. மீண்டும் ஐபிஎஸ் எடுத்துக்கொள்ளுங்க. இல்ல சத்தமா, சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும்
அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார்.
போதகராகவும் ஏற்படுத்தினார். பாருங்க, யார் ஏற்படுத்துகிறார்? தேவன் தான் ஏற்படுத்துகிறார். தன்னுடைய வேலை. இந்த இந்திய அரசாங்கம் இந்த தேசத்தை நிர்வாகம் பண்ணுவதற்கு நிறைய பதவிகளை ஏற்படுத்துது. கலெக்டர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, எம்பிஸ் இருக்கிறாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்ல அரசாங்க பதவிகள்ல இருந்து அரசாங்கத்தை நடத்துவதற்கு நிறைய வேலையாட்களை வைத்திருக்கிறாங்க. நிறைய பதவிகள் இருக்கு. பரலோகம் என்ன பண்ணுது? தன்னுடைய அரசாங்கத்தை பூமியில் ஸ்தாபிப்பதற்கு இந்த ஐந்து விதமான முக்கிய ஊழிய அழைப்புகளை ஏற்படுத்துகிறது. நம் பின்னணி பார்த்தது உதவி நினை ஊழியம். பரலோகம் இந்த பூமியில தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க, இந்த அரசாங்கம் பூமியில தன் ராஜ்யத்தை ஸ்தாபிக்க எம்பிஸ், எம்எல்ஏஸ், கலெக்டருங்க, இன்னும் ஏகப்பட்ட பதவிகள்ல இருக்கக்கூடிய என்ன மெம்பர் முதற்கொண்டு பஞ்சாயத்து யூனியன்ல இருக்கக்கூடிய எல்லா பதவிக்கும் அரசாங்கம் பிரைவேட் செக்டர் விட்டுருங்க, பிரைவேட்ல இருக்கிறவங்களும் விட்டுட்டு பப்ளிக் செக்டர்ல இருக்கக்கூடிய இந்த அரசாங்க நிறுவனங்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லா அரசாங்கம் சம்பந்தமான அரசியல் மற்றும் நிறுவனங்கள் இருக்கக்கூடியவர்களை நிறைய பதவிகளை ஏற்படுத்தி வைத்திருக்காங்க. பரலோகம் தன்னுடைய வேலையை செய்வதற்கு, தேவன் தன்னுடைய ராஜரீக திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பூமியில இந்த ஐந்து விதமான அழைப்பை உடையவர்களை ஏற்படுத்துகிறார். ஆண்டவர் சொல்றார், என் ராஜ்யம் இந்த பூமிக்குரியது இல்லைன்ட்ட. என் ராஜ்யம் இந்த அரசாங்கம் வந்து பூமிக்குரியது, பூமிக்குரிய அரசாங்கம் பூமிக்குரிய காரியங்கள் எல்லாம் சந்திக்கும். ஆனா இங்க பாருங்க, இது நல்லா கவனிங்களா, அப்போஸ்தலர்கள் என்னைக்காவது போயிட்டு விவசாயம் பார்த்தாங்களா? தீர்க்கதரிசிகள் என்றைக்காவது போயிட்டு நாத்து நட்டாங்களா? சுவிசேஷர்கள் என்றைக்காவது போயிட்டு காம்பவுண்ட் வால் கட்டினாங்களா? மேய்ப்பராக போதகராக இருக்கிறாங்க, அவங்க என்னைக்காவது மீன் பிடிக்க போனாங்களா? நல்லா கவனிக்கிறீங்களா? அரசாங்கம் தன்னுடைய வேலைகளை செய்வதற்கு ஆட்களை ஏற்படுத்துகிறது. பரலோக அரசாங்கம் அவருடைய வேலைகளை செய்வதற்கு பூமியில இந்த ஐந்து விதமான அழைப்புகளை உடையவர்களை அது ஏற்படுத்தும். தான் போய் அவர்தான் ஏற்படுத்தினாரை அது எப்பயும் போட்டு என்னென்ன அவருடைய வேலைகள்? 11-12 போடப்பட்டிருக்குது. பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும். ரெண்டே ரெண்டு முக்கியமான காரியம். ஒண்ணு சுவிசேஷ வேலை, ரெண்டாவது சபையானது பக்தி விருத்தி அடையும்.
இந்த ரெண்டே ரெண்டு காரியங்கள் தான். ரெண்டு காரியம் என்னது? ஒண்ணு என்னது? சுவிசேஷ ஊழியம். ரெண்டாவது என்னது? சபை பக்தி விருத்தி. இந்த ரெண்டு பணிக்காகத்தான் தேவன் இந்த ஐந்து விதமான முதல்நிலை ஊழியங்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார். இப்ப ஆண்டவர் ஏன் ராஜ்யம் பூமிக்குரியது இல்லைன்ட்டாரு? ஆண்டவர் பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு வரல. பெரிய ஒரு 100 ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டு விவசாயம் பண்றதுக்கு ஆண்டவர் வரல. அவருடைய நிலம் என்ன, அவருடைய வேலை என்ன? இந்த பூமியில தன் ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். அவர் ஒரு பில்டிங் கட்டுறாரு. நல்லா கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, அவர் என்ன பண்ண, கைகளால கட்டப்படாத ஒரு மாளிகை பரலோகத்துல மாத்திரமல்ல, பூமியில ஒரு மாளிகையை கட்டுகிறார். ஆண்டவர் ஒரு ராஜ்யத்தை கட்டுகிறார். என்ன கட்டுகிறார்? கிறிஸ்து தேவன் வந்து கிறிஸ்து மூளைக்கல்லா இருக்கிறாரு. அவசரம் முடிஞ்சு. அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்பவர்கள் என்ன பண்றாங்க? அவங்க எல்லாம் அஸ்திவார கற்களா இருக்கிறாங்க. அதற்கு மேல நீங்கள் ஜீவனுள்ள கற்களாக இசைவாய் கூட்டி கட்டப்பட்ட ஒரு மாளிகையாக இருக்கிறது. தேவனுடைய வாசஸ்தலமாய் மாறுகிறது. தேவன் என்ன பண்றாரு? அவர் ஒரு ராஜ்யத்தை கட்டுகிறார். அந்த ராஜ்யத்துல பாத்தீங்கன்னா கிறிஸ்து மூளைக்கல்லா இருக்கிறாரு. அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்கிறவர்கள் அஸ்திவார கற்களா இருக்கிறாங்க. அப்ப மற்ற ஊழியக்காரங்க இல்லையா? அவங்களும் சேர்ந்து அதுக்குள்ள வராங்க. விசுவாசிகள் எல்லாம் என்ன பண்றாங்க? ஜீவனுள்ள கற்களா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் அப்போஸ்தலர்கள் அஸ்திவாரத்தில் கட்டப்பட்டவர்கள். கவனிங்க, அந்த தேவன் என்ன பண்றாரு பாருங்க, அவர் ஒரு மாளிகையை கட்டுறார் பூமியில. என்ன மாளிகை? கிறிஸ்துவை மூளைக்கல்லாகவும் ஊழியக்காரர்களை அஸ்திவார. அப்புறம் புரியுது அவங்களுக்கு? கிறிஸ்து மூளை பில்டிங் கட்டும் போது மூலையில் ஒரு கல் வைப்பாங்க. இதுதான் என்ன கிறிஸ்து. இதுக்கு மேல ஒரு கல்லை வைப்பாங்க, கல்லை கரை வைப்பாங்க. அது அஸ்திவார கற்கள். பேஸ்மெண்ட்ல வைக்கக்கூடிய கல். இதுக்கு மேல ஒரு பில்டிங் எழும்பும். 10 அடுக்கு மாடியோ 5 அடுக்கு மாடியோ பில்டிங் எழும்புது. அதுல வைக்கப்பட்ட ஒவ்வொரு கற்களும் நீங்களும் நானும் தான் அந்த கற்கள். கிறிஸ்து மூளைக்கல்லா, அப்போஸ்தலர்கள் அஸ்திவார கற்களா, அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் அஸ்திவார கற்களா. மூணாவதா எல்லா விசுவாசிகளும் ஜீவனுள்ள கற்களாக வைத்து நம்மளை என்ன பண்ற, ஒரு மாளிகையா கட்டி எழுப்புறாரு. அதுல தேவாதி தேவன் வாசம் பண்றாரு. இதுதான் தேவ திட்டம். 100 அடி பில்டிங் உலகத்துல இருக்கிறவங்க கட்டுறோம். இது ஆவிக்குரிய கன்ஸ்ட்ரக்ஷன், ஆவிக்குரிய ஒரு கட்டுமானம். இதை செய்வதற்கு தான் தேவன் சபையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஊழியக்காரங்க அஸ்திவார கல்லா இருக்கிறார், கிறிஸ்து அதுக்கு மூலக்கல்லா இருக்கிறார். இந்த அப்போஸ்தலருடைய வேலை என்ன? இந்த அப்போஸ்தலருடைய வேலை என்ன? வேதத்துல அழகா பார்ப்போம்னா, அப்போஸ்தலர்கள் அவங்க தான் என்ன பண்றது, 5 விரல்கள் சொல்லுவாங்க, ஆள்காட்டி விரல்களா இருக்கிறாங்க. அவங்க வேலை என்ன?
சபையை ஸ்தாபிக்கக்கூடியவர்களாக, நல்ல வேகம் கவனிங்க, வேகமா நான் சொன்னேன் கவனிங்க. அப்போஸ்தலருடைய பணி என்ன? அவர்கள் சபையை ஸ்தாபிக்கக்கூடியவர்களாக, ஊழியர்களை நியமிக்கக்கூடியவர்களாக, சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவர்களாக. மெயின் பிரதானமான வேலை இந்த மூன்று வேலைகளை அவங்க செய்யறாங்க. முதல் வேலை என்ன தெரியுங்களா? அவங்க சுவிசேஷத்தை அறிவிப்பார்கள், இரண்டாவது சபையை ஸ்தாபிப்பார்கள், மூன்றாவது சபைக்கு மூப்பர்களை அவர்கள் நியமிப்பார்கள். இந்த மூணு பிரதானமான வேலையை தான். மற்ற வேலையை செய்வாங்க, போதிக்கிற வேலையை செய்வாங்க, அவங்க மேய்ப்பராகவும் இருந்து கொஞ்சம் நாட்கள் செயல்படுவாங்க. இந்த ஐந்து விதமான பணிகளையும் ஒருங்கிணைந்து செய்யக்கூடியவர்கள் தான் இந்த அப்போஸ்தல ஊழியத்தை உடையவர்கள். இரண்டாவது நம்ம பார்ப்போம் தீர்க்கதரிசிகள். இவங்க என்ன? சபையை பக்தி விருத்தி அடைய செய்யக்கூடியவர்கள் தான் தீர்க்கதரிசிகள். கர்த்தருடைய வார்த்தையை தேவனிடத்திலிருந்து கேட்டு முதல்ல அதை முதல்ல அறிவிக்கக்கூடியவர்களே தீர்க்கதரிசி. தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு சத்தத்தை கேட்டு அதை முதல் முதல்ல சபைக்கு தெரிவிக்கக்கூடியவங்களே என்னதான் அவங்க தீர்க்கதரிசிகள். முக்கியமா பிரதானமான பணி அவங்க மற்ற எல்லா ஊழியர்களோடு கூட இணைந்து செயல்படக்கூடியவங்க. அப்போஸ்தலர்களோடு, மேய்ப்பர்களோடு, சுவிசேஷங்களோடு, போதகர்களோடு, மற்ற எல்லா ஊழியக்காரர்களுக்குமே இந்த தீர்க்கதரிசிகளுடைய அவருடைய ஊழியமான தேவையா ஒன்றா இருக்குது. சபையை பக்தி விருத்தி அடைய செய்வது, ஒரு தனி நபர்களை பக்தி விருத்தி அடைய செய்வது. அந்த நாட்கள்ல ராஜாக்களுக்கு அவங்க புத்தி சொன்னாங்க, ராஜாக்களுக்கு அவங்க பக்தி விருத்தி உண்டாக்குனாங்க, ராஜாக்களுக்கு தேவ திட்டத்தை வெளிப்படுத்தி கொடுத்தாங்க. அன்னைக்கு பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் சில நேரங்கள் எழுந்து போய் நின்று தேசத்தையே எச்சரிப்பாங்க. நினிவேல போய் நின்று எச்சரிக்கப்பது போல எச்சரிப்பாங்க. இது மாதிரி பழைய ஏற்பாட்டு பணி நிறைய இருக்குது. புதிய ஏற்பாட்டுல சபையை பக்தி விருத்தி அடைய செய்வதும், அங்க புத்தி சொல்வதும், சில நேரங்களை கண்டித்து சீர்படுத்துவதும், வரும் காரியங்களை முன் அறிவிப்பதும் இந்த தீர்க்கதரிசிகளுடைய பிரதானமான பணியாக இருக்கிறது. மூன்றாவதாக சுவிசேஷ பணி. இந்த பழைய ஏற்பாட்டுல பாப்பீங்கன்னா கோரேஸ் ராஜா அவர் தான் பழைய ஏற்பாட்டுல ஒரு நல்ல ஒரு சுவிசேஷகராக இருந்தார். தண்டோரா ஊர் ஃபுல்லா தண்டோரா போட சொல்றாரு. என்ன போட சொல்றாரு? யார் யாரெல்லாம் எருசலேமின் ஆலயத்தை கட்டுவதற்கு போக விரும்புறீங்களோ அவங்க எல்லாம் போக கடவர்கள்னு சொல்றாரு. ஊர் ஃபுல்லா தண்டோரா போடுறாரு. கோரேஸ் மேய்ப்பன் போடப்பட்டது. அவர் செய்த ஒரு முக்கியமான பணி என்னன்னா, எல்லாருக்கும் நற்செய்தி அறிவிப்பு, யார் யாரெல்லாம் புறப்பட்டு போறீங்களோ போங்கப்பா அப்படின்ட்டு போய் என்ன பண்ண ஆலய கட்டுமான வேலையை போய் செய்யுங்கப்பா அப்படின்ற நற்செய்தியை கொண்டு போனவர் அவர் தான். அந்த மாதிரி இந்த நாட்கள்ல கிறிஸ்துவுடைய ரட்சிப்பின் சுவிசேஷம், கிறிஸ்துவனுடைய சமாதானத்தின் சுவிசேஷம், கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம், கடைசியா ஒரு சுவிசேஷம் இருக்குது நித்திய சுவிசேஷம். இந்த நான்கு விதமான சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த சுவிசேஷகர்கள் இருக்கிறார். சமாதானத்தின் சுவிசேஷம்னா என்னன்னா, தேவனோடு கூட மக்களுக்கு, தேவனுக்கும் மனிதர்களுக்கும் சண்டை. அந்த அன்னைக்கு பழைய ஏற்பாடுல வேற மாதிரி, புதிய ஏற்பாடுல எப்படின்னா, தேவனுக்கும் மனிதர்களுக்குமான சண்டையில அவங்களுக்கு வந்து பகையோடு, ஆண்டவரும் மனிதர்களும் பகையோடு இருக்கிறாங்க. அவர்கள் நடுவில் ரத்தம் சிந்தி சிலுவையில் மரித்ததுனால அவர் சமாதானத்தை உண்டாக்கி தேவனையும் மனிதர்களையும் ஒன்றாக்கி வைக்கிறார். இதுதான் சமாதானத்தின் சுவிசேஷம், ரட்சிப்பின் சுவிசேஷம். இந்த ரெண்டு காரியம். மூன்றாவது வந்து ராஜ்யத்தின் சுவிசேஷம். இங்க வரப்போகிறதான உலகத்தில் நடக்க போகிற முடிவு கால செய்திகளை பற்றி பேசுவது ராஜ்யத்தின் சுவிசேஷம். நித்திய சுவிசேஷம் ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா கடைசி நாட்களில் நடக்க போகிறதான நிகழ்வுகளை குறித்து கடைசி என் டைம்ல அது தேவதூதர்கள் பறந்து வந்து நித்திய சுவிசேஷத்தை உடையவர்களாய் அவங்க பிரசங்கிக்கிறாங்கன்னா தான் நித்திய சுவிசேஷம். இந்த சுவிசேஷ பணி, இந்த சுவிசேஷ பாதங்கள் வந்து எவ்வளவு அழகா இருக்குன்னு பயில போட்டுக்குது அப்படின்னு அர்த்தம்னா, அவங்க போய் நற்செய்தியை போயிட்டு மலை மேல உள்ள மலை மேல போய் நிற்குமா, அவங்களுடைய பாதங்கள் போய் எங்கெங்கெல்லாம் ஆண்டவர் நற்செய்தி கேள்விப்படாத மக்கள் இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் போய் இயேசுவின் அன்பை அறிவிப்பதுதான் இந்த நற்செய்தியாளனுடைய முக்கியமான பிரதான வேலை. ஆண்டவரை அறிமுகப்படுத்துறது. முன்னால போய் என்ன பண்ணுவார், அவரை அறிமுகப்படுத்துவார். அந்த வேலையை தான் இந்த சுவிசேஷகர்கள் அவங்க செய்யறாங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மேய்ப்பர். நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், மேய்ப்பர்கள் இறுதி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இறுதி. மேய்ப்பனா இருக்கிறவங்களாலதான் சபை கட்டப்படுகிறது. அப்போஸ்தலனும் ஒரு விதத்துல மேய்ப்பனா தான் இருக்கிறான் ஒரு பகுதியில. ஆனா போதகர்கள் என்ன பண்றாங்க, மற்றவங்க யாருமே தொடர்ந்தேர்ச்சியாய் மக்களை வழிநடத்துறது கிடையாது. மற்ற ஊழியக்காரங்க எல்லாம் ஒரு அண்ணன் என்ற ஸ்தானத்துல இருக்கிறாங்க. மேய்ப்பனா இருக்கு. அதனால எல்லாரும் பிரதர்ன்னு போட்டு எல்லாரும் சபையை வந்து சகோதரரேன்னு கூப்பிட்டாங்க. பொதுவாக எல்லாருமே அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஆனா மேய்ப்பர்கள் பாஸ்டருங்க ஒரு தகப்பனுடைய இருதயத்தை உடையவர்களா அவங்க இருக்கிறாங்க. ஒரு அப்போஸ்தலன் ஒரு தகப்பனுடைய இருதயத்தை உடையவன் தான் ஒரு அப்போஸ்தலனா இருக்கான். தகப்பனுடைய இருதயத்தை உடையவர்களா இருக்கிறாங்க. இந்த மேய்ப்பன் வந்து அந்த ஆடு இடறி போயிடாதபடி, அந்த ஆடு தப்பே பண்ணிட்டு வந்தா கூட அந்த ஆட்டு மேல கண்ணை வச்சு அந்த ஆட்டை எப்படா சரிப்படுத்துறது, அந்த ஆட்டை எப்படா கர்த்தர் கூட இணைக்கிறது, அந்த ஆட்டை எப்படா நியாயம் கட்டுறது, அந்த ஆட்டை எப்படிடா சீர்படுத்துறது. சில நேரத்துல வந்து சில தவறு செய்தா கூட அவங்கள வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணல, ஆனா வந்து அவங்களை எப்படியாவது கட்டி மேல கொண்டு வந்து விடுவது தான் நான் விரும்புறது தான் மேய்ப்பனுடைய இறுதி. நான் சில நேரத்தை யோசிச்சு பார்ப்பேன், சில பேர் தவறு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து வெறுக்கெல்லாம் தவறுதல். ஏன்னா என்னுடைய தவறு பொதுவாக நான் எப்போதும் யோசிக்கிறது உண்டு. ஏன் தவறு? ஏன்னா மனுஷன் எல்லாரையும் சின்ன சின்ன தவறு இருக்குது, பெரிய பெரிய தவறுகள் இருக்குது. என்னையும் ஆண்டவர் தள்ளி விடல, என்ன என்ன பண்ணல ஆண்டவர் என்ன பண்ணல, தள்ளி விடல. அப்ப ஆண்டவர் அவங்களுக்கு என்ன பண்ணணும், என்ன அதான் பவுல் சொல்றாரு, அந்த திருஷ்டாந்தமா என்ன வைத்தாருன்னு பவுல் சொல்றாரு. என்ன சொல்றாரு, என்ன திருஷ்டாந்தம்னா, சபையை துன்பப்படுத்தினவன். இதெல்லாம் வசனம் வருது இது, ஆனா வந்து அது வேற மாதிரி வரும். சபையை துன்பப்படுத்தினவன் எப்படிப்பட்ட துன்பமா, மரண பரியந்தம் துன்பப்படுத்தினான். சபையை சாதாரணமா கிடையாது, மரண பரியந்தம் டார்ச்சர். கொண்டு போய் சிறைச்சாலையில போடுறான். யாரா? அந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் தூக்கி போய் ஜெயில போடுறோம்.
அவங்க என்ன அப்பா ஜனங்க கர்த்தரை ஆராதிக்கிறாங்க, இவன் கண்ணுதான் குருடா இருக்குது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஆண்டவர் ரட்சித்து அவனை ஒரு பெரிய பாவியில நான் பிரதான பாவின்னு சொல்றான் அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு. நான் அப்படிப்பட்டவன், நான் சபையை துன்பப்படுத்துறவன், சிறை ஸ்தேவான கொலை பண்ணப்படும் போது அவன் தான் சாட்சியா நிற்கிறான். இப்படிப்பட்ட ஸ்தேவான, இப்படிப்பட்ட பவுல ஆண்டவர் என்ன பண்றாரு, பெரிய அப்போஸ்தலனா மாத்தினார். என்ன என்ன எதுக்கு அப்படி பண்ண வச்சாருன்னா, ஏன் அவனை ஒரு அடையாளமா வச்சாருன்னா, அப்படிப்பட்ட பவுலுக்கே நான் இறங்கினேன், நான் உங்களுக்கு இறங்க மாட்டேனா அப்படின்றத சொல்றதுக்கு தான். நல்லா கவனிக்கிறீங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. அப்படிப்பட்ட பவுலுக்கே ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருந்து அவனை நடத்தினார்னா நமக்கும் அவர் அப்படி இருப்பாரு. எப்படிப்பட்ட நிலையிலே ஒரு மனிதன் தள்ளப்பட்டாலும் அந்த மனிதனை தூக்கி எடுத்து மேல கழுவி வச்சு, கெட்டகுமாரன் தான் பாருங்க, எல்லாம் அழுக்கு வஸ்திரத்தை போட்டு வந்தான் பாருங்க, கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து கொழுத்த கன்றை அடித்து பாதரட்சியை போட்டு மோதிரத்தை அணிவித்து கொண்டாட்டத்தை ஏற்படுத்தினான் பாருங்க. இதுதான் தகப்பனுடைய இருதயம். இதுதான் தகப்பனுடைய இருதயம். நான் தயாரனா இருக்கிறேன், நீ ஏன் மண்கடனா இருக்கிறன்ற. ஆண்டவர் யாருக்கு எதிர்த்து நிற்கிறார்? பெருமை உள்ளவனுக்கு. நான் என்ன பாவம் பண்ணேன் ஆண்டவரே, நான் பாவின்னு சொல்லிட்டா போதும், அவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ள அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பவுலுக்கு தான் தேவன் இரக்கம் பாராட்டுறார். ஆனா கிருபையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, போக்கடிக்க கூடாது. ஆனா கிருபை கொடுக்குறான்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் தவறுல போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. மாட்டிக்கிட்டா எழுந்திருக்க முடியாது. கர்த்தரே நினைச்சா கூட எழுந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைமைக்குள்ளார தள்ளப்பட்டுருவோம். அந்த என்ன சொல்லுவாங்க, நானு சுவிசேஷம் மேற்கொண்டை பத்தி பார்ப்போம். கடைசியா பாருங்க, போதகர்கள் தான் வேதத்தை பகுத்து, எஸ்ராவை பத்தி பார்த்தோம், பகுத்து போதிக்கக்கூடியவர்கள் தான் இந்த போதக ஊழியத்தை செய்யக்கூடியவர்கள். பகுத்து அவங்க சத்தியத்தை போதிப்பாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வேதத்துல ஏகப்பட்ட ரகசியம். சுவிசேஷகன் ரட்சிப்பை குறித்த காரியத்தை பேசுகிறான். ஒரு தீர்க்கதரிசி வரும் காரியங்களை எச்சரிக்கிறான், சபையை பக்தி விருத்திக்குள்ள நடத்தான். ஒரு அப்போஸ்தலனுடைய பாரம் எல்லாம் என்ன பண்ணுது, அவன் சபையை ஸ்தாபிக்கிறதுலே தான் இருக்குது, ஊழியக்காரன் நியமிக்கிறதுல தான் இருக்குது. அதை தாண்டி அவனால உள்ள போக முடியுமா? வேதத்துல இருந்து வாய்ப்பு கிடையாது. கவனிங்க, ஒரு சுவிசேஷகன் பாரம் ஒரு குறிப்பிட்ட எல்லை, ஒரு மெய்ப்பனுக்கும் குறிப்பிட்ட எல்லை, ஒரு அப்போஸ்தலனுக்கும் குறிப்பிட்ட எல்லை. ஆனால் ஒரு போதகனாக இருக்கிறவனுக்கு தான் அந்த வேதத்துல ஆழத்துக்கு போக முடியும். கவனிங்க, வேற அப்போஸ்தலனா உலகம் ஃபுல்லா போகலாம், ஆனா அந்த வேதம் ஃபுல்லா போக முடியும். கவனிங்க, ஒரு அப்போஸ்தலன் ஒரு தேசத்துக்கே அப்போஸ்தலன் நிற்க முடியும். ஒரு சுவிசேஷம் உலக பிரசித்தி பெற்ற ஒரு சுவிசேஷனாக இருக்க முடியும். ஒரு மெய்ப்பன் ஒரு சபைக்கு ஒரு திரளான மக்களுக்கு கூட என்ன பண்ணலாம், ஒரு பட்டணத்துக்கு மெய்ப்பனா இருக்க முடியும். ஆனால் போதகன் மாத்திரம்தான் இந்த வேதம் முழுவதையுமே அவன் அறிந்து கொள்ள முடியும். வேற எந்த ஊழியக்காரனாலும் முடியாது. வேற எந்த ஊழியக்காரன் நான் சைமோ ஒரு அன்னைக்கு நான் மணி பிறந்தப்போ ஒரு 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 வெளிப்படுத்தின விசேஷம் ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த புக்கை பார்த்தோன்னே டாபிக் கூட சரியா போடல, வெளிப்படுத்தும் புத்தகம் போட்டுக்கிறாங்க தவிர. ஆனா என் கண்ணு எனக்குள்ள இருந்து அத்தனை சாமி என்ன பண்ணுச்சுன்னா அந்த புத்தகம் மேல என் கண்ணு போச்சு. சில முக்கியமான எனக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, தங்கம் நிறைய நெருக்கடி இருக்குது இன்னைக்கு ராஷ்டிரிய சூழ்நிலைகள். ஆனா என் கண்ணு நம்ம அந்த நிலைமையிலும் கூட அந்த புத்தகம், அந்த 1-2 புக்கு வாங்கினேன், வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தை வாங்கினேன். என்னன்னா இப்ப நான் ஓரளவுக்கு தான் உள்ள போய் எடுக்க முடியும், முத்துக்களை எடுக்க முடியுது. ஆனால் போதக அபிஷேகத்தை உடையவன் போய் என்ன பண்ண முடியும்? ஒரு ஒரு பேஜுமே ரகசியங்களை கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு பேஜையுமே வேதத்தை ஆராய்ந்து பார்க்க முடியும். வேதம் ஒரு மனுஷன் பெரிய பொக்கிஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் என்னன்னா பொக்கிஷம். உண்மையாகவே போதக அபிஷேகம் நமக்குள்ள இருக்குமானால் அதை முதல்ல நாம் விளங்கி கொள்ள முடியும். சார ஜூஸை புரிஞ்சிடலாம், அதை மற்றவர்களுக்கு பின்பு மக்களுக்கு தரலாம். ஒரு போதகனுடைய வெளிப்பாடு வேற மாதிரி இருக்கும். அப்போஸ்தலர்களுக்குள்ள அந்த போதக அபிஷேகம் செயல்படும். தீர்க்கதரிசியார்களுக்குள்ள கூட அந்த போதக அபிஷேகம் ஓரளவுக்கு செயல்படுது. ஆனால் போதகனா முழுக்க முழுக்க அவங்க எங்க இருக்காங்கன்னா பைபிள் காலேஜ். ஒரு நான் ஒரு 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 போதகனை சந்தித்தேன், ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவருடைய நாலேஜ் பயங்கரமா இருந்துச்சு. ஒரு ஒரு சுவிசேஷன் 3 பிரசங்கம் 3 பாயிண்ட் பண்ணி பிரசங்கம் பண்ணி முடிச்சுக்குவார். அவ்வளவுதான் ஒரு பிரசங்கத்துடைய அளவு. அதுக்குதான் அவங்க பேர் வந்து கேட்டு இருக்காங்க. தீர்க்கதரிசியுடைய கண்ணோட்டமே வேற வேற மாதிரி இருக்கும் பிரசங்கம். ஆனால் ஒரு ஒரு பைபிள் டீச்சரை பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் நான். இவ்வளவு நானும் வேதத்துல வேதம் என்பது கடல். அந்த கடல்ல அந்த முத்துக்களை எடுக்கக்கூடியவங்க தான் யாரு? அந்த போதகர்கள். அந்த போதகர்கள் அப்படிப்பட்ட அபிஷேகம் நமக்கு வேணும். வேதத்துல சில பேர் வேதத்துல என்னன்னா இருக்குது, துணி கடையில் என்ன இருக்குன்னு பார்க்கறது வேற அபிஷேகம். மத்தவங்க என்ன வீடு, மத்தவங்க வீட்டுல என்னடா இருக்குதுன்னு பார்க்கறது வேற. ஆனா வேதத்தில் என்ன இருக்குது, வேதத்தில் என்ன இருக்குது, வேதத்தில் என்ன இருக்குது, அதை தேடி எடுக்கிறவங்க தான் யாரு? போதகர். சில பேருக்கு வேதம் அப்படியே உட்காந்து படிச்சுட்டே இருப்பாங்க, வரி வரியா படிப்பாங்க, எழுதுவோம் நோட்ஸ் எழுதிட்டே இருப்பாங்க. அது போதக அபிஷேகத்தை உடையவர்கள் உரியதானது ஒரு அபிஷேகம். அதனால இந்த 5 விதமான அழைப்பு தலைமைத்துவ அழைப்பா இருக்குது. 5 விதமான அழைப்பு என்னவா இருக்குது? தலைமைத்துவ அழைப்பாக இருக்கிறது. நான் சொல்றது வழங்குறவங்களுக்கு இந்த 5 விதமான அழைப்பு எப்படிப்பட்டது? தலைமைத்துவம். இந்த 5 விதமான அழைப்பு மூலமாகத்தான் தேவன் தன்னுடைய ராஜ்யத்தை, இந்த உலகத்துல இருக்கிறவங்க உலக ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறான். தேவனோ தன்னுடைய ராஜ்யத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு?
இந்த ஐந்து விதமான ஊழியர்கள் மூலமாக, நான்கு விதமான உதவி நிலை ஊழியர்கள் மூலமாக தான் தேவன் என்ன பண்றாரு, இந்த காரியங்களை செய்வார். ஜெபம் பரிசுத்த எல்லாம் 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 கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரீயா, கொஞ்சம் ஃப்ரீயா வாங்க, கொஞ்சம் ஃப்ரீயா வாங்க, ஃப்ரீயா வாங்க. ராமா ஏழு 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 கொஞ்சம் ஃப்ரீயா வாங்க. ஒரு 10 நிமிஷம் நான் ஜெபிக்கிறேன். அது பிறகு காலை ஜெபம் பண்ணுவோம். கொஞ்சம் நல்லா விட்டு கொடுங்க. நமக்கு நீங்க பாருங்க, தேசம் நமக்கு பெரிய சவாலா இருக்குது. ஆண்டவர் கிருபையை நமக்கு ஆவியின் வரங்களை, ஊழிய வரங்களை கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். அது ஒரே ஒரு அடையாளம், இவ்வளவு நேரம் பேச வச்சிருக்கிறார். நான் கொஞ்ச நேரம் பேசலாம்னு தான் வந்தேன். ஆனா இவ்வளவு நேரங்கள் நமக்கு சின்ன பிள்ளைகளுக்கு போதிப்பதை போல தேவன் போதிக்க வைத்திருக்கிறார். இதை நான் பேசுறேன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. கர்த்தாவே, இந்த நாளில கர்த்தர் பரிசுத்தா, நீங்க என்ன பேசுறீங்களோ அதை உறுதிப்படுத்துங்க. நல்ல ஃப்ரீயா ஜெபிங்க, நல்ல ஆவியில் நிரம்பி ஜெபிங்க, நல்ல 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 ஃப்ரீயா. நீ மாறா ஹந்தனா சகத்தனா மாஸ்தே காந்தரி கவாத்தனா பாபா வாங்க, வா, நீங்க வா, முன்னாடி வா, முன்னாடி வா. சேர் வாங்கி எடுங்க, எடுத்துட்டு எடுத்த வாங்க. நீ கவானா சந்த நல்ல ஃப்ரீயா ஆவியான ஆவி நிரப்பற வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க. ஆவியை நிரப்ப, ஆவியானவர் நிரப்பற வரைக்கும் ராபா தானா ஜானா விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. நம்மளை நம்பி கொண்டு வந்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கு நம்மளை கூடி வர பண்ணி இருக்கிறார். ஒரு பெரிய பலவான்கள் நம்ம இல்லை, ஆனா நம்மளை நம்புறார் போல கர்த்தர், நம்மளை நம்புறார் போல, நம்மை நம்பித்தான் நம்மளை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். நீ மாறாதானா சந்துனியான மஹஸ்பே காந்தரை கபாதனா பாபா. ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை, ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை, ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை, ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை. வா கப்பா தானா மாலா ஹந்தனா சகத்தனா மானா காத்துனா மஷிகா மானா காத்தனா கப்பா லீகாதானா மாலா ஹந்தனா சகத்தனா மஸ்தே காந்தனா கபா லா ஹந்தனா லீகாதானா மாலா காத்தனா சகத்தனா மாகாந்தனா சகுனி காந்தனா மஸ்தே காத்துனா மானா ஹந்தனா கபாதனா பாபா. ஆவியானவர், ஆவியானவர், எல்லாம் சொல்லுங்க, ஆவியானவர் ஊழிய வரங்களை தருகிற இயேசுவானவர். ரெண்டுமே வேணும். ரெண்டு கண்கள் ஒரு மனிதனுக்கு ஊழிய வரங்கள் வேண்டும், ஆவியின் வரங்கள் வேண்டும். இது ரெண்டுமே வேணும். வரங்கள் மாத்திரம் போதாது, ஆவியின் வரங்கள் மாத்திரமல்ல, ஊழிய வரங்கள், இயேசு தருகிற ஊழிய வரங்கள் நமக்கு வேண்டும். ஆவியானவர் தருகிற வரங்கள் நமக்கு வேணும். ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் வரங்களை தருவீராக, வரங்களை தருவீராக. ஆவியானவர் வரங்களை தருவீராக. இயேசுவானவர் இந்த வார்த்தையை உறுதிப்படுத்துவீராக. கர்த்தருடைய நாமத்தினால் ஆண்டவர் நீரே வார்த்தையை முத்திரை போடும் ஆண்டவரே, உறுதிப்படுத்தும் ஆண்டவரே. நீ தான் இவ்வளோ நேரம் பேசிருக்கீங்க ஆவியானவரே, நீங்க தான் பேசிருக்கீங்க. நீங்க தான் இப்ப அனல் மூட்டி எழுப்புங்க, அனல் மூட்டி எங்க எல்லாரையுமே தொடுங்க, எங்க எல்லாரையுமே தொடுங்க, எங்க எல்லாரையுமே தொடுங்க. ஆவியானவரே, ஆவியானவரே, எல்லாரையுமே தொடுங்க ஆவியானவரே. நீ மாறாதான் எல்லாம் நீங்களே ஜெபிங்க, நீங்களே ஜெபிங்க. நீங்க தாகம் தாகம் தான் உங்களுக்கு அளவு. உங்க தாகத்தின் அளவு எதுவோ அதுதான் உங்க நிரப்பப்படுதலின் அளவு. தாகமா நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவன் அவன் திருப்தியாக்குவார், திருப்தியாக்குவார். ஜான் லேக் என்ற தேவ மனிதர் அபிஷேகம் பெற்ற மனிதன் தான். ஆவியினால் நடத்தப்படுகிற மனிதன், ஆவியின் வரங்களில் செயல்படுகிற மனிதன். ஆனால் அந்த மனிதனுக்கு ஒரு அணையாத ஒரு தாகம் இன்னும் மேலதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக ஆவியின் வரங்கள் எனக்குள்ளாக வேண்டும். ஆவியானவருடைய வரங்கள் எனக்குள்ளாக வேண்டும். கர்த்தாவே, இன்னைக்கு ஆண்டவரே, இன்னைக்கு ஆண்டவரே, முதலாவது ஊழிய அழைப்பை முத்திரை போட்டிருக்கிறார்கள். ஊழிய அழைப்பை ஆண்டவரே, 9 விதமான ஊழிய அழைப்பை முத்திரை போடுங்க, முத்திரை போடுங்க கர்த்தருடைய நாமத்தினால. ஆண்டவரே, ஊழியத்திற்கு எஜமானே இயேசு ராஜா, இயேசு சபைக்கு தலையானவரே இயேசு ராஜா, எங்கள் யாவர் மேலும் இந்த ஊழிய முத்திரை வந்து இறங்கட்டும் ஐயா, ஊழிய முத்திரை வந்து இறங்கட்டும் ஐயா. நீரே முத்திரை போடும். எலியாவின் சால்வை எலிசாவின் மேல் விழுந்ததை போல, எலியாவின் சால்வை எலிசாவின் மேல் விழுந்ததை போல கர்த்தருடைய நாமத்தினாலே அந்த சால்வை வந்து விழட்டும். நீ மா ரா தா நா மா எல்லாம் கேளுங்க, கேளுங்க. ஆண்டவர் என் மேல அந்த ஊழிய முத்திரை வந்து இறங்கட்டும். ஆண்டவர் அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷகர், போதகர், மேய்ப்பர் என்கிற 9 தேவன் 5 தலைமைத்துவ வரங்கள் வந்து இறங்கட்டும். யார் யார் மேல் இந்த தலைமைத்துவ வரங்கள் இறங்க வேண்டுமோ அவர்கள் மேலாக இந்த தலைமைத்துவ வரங்கள் வந்து இறங்குவதாக. கர்த்தருடைய நாமத்தினால தலைமைத்துவ வரங்கள் வந்து இறங்குவதாக. தலைமைத்துவ வரங்கள் வந்து இயேசுவின் நாமத்தில் இறங்குவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால தலைமைத்துவ வரங்கள் வந்து இறங்கட்டும் ஆண்டவரே. நீ மா ரா தா நா மா ரா தா நா மா ரா தா நா சா ரா தா நா மா ரா தா நா மா சே கா தா நா மா மா. கர்த்தரின் முத்திரை, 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 அந்த ஊழிய முத்திரை, ஊழிய முத்திரை, ஊழிய முத்திரை கர்த்தருடைய நாமத்தினால, கர்த்தருடைய நாமத்தினால கர்த்தருடைய நாமத்தினால இந்த ஊழிய முத்திரை வந்து இறங்கட்டும் ஐயா. எஜமானனே, அந்த அறுப்புக்கு எஜமானனே, அறுப்புக்கு வேலையாட்களை ஏற்படுத்தும் ஐயா. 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 புதிய ஊழியர்களை தெரிந்தெடுப்பீராக. புதிய ஊழியர்கள் மேலாக முத்திரை வந்து இறங்கட்டும். புத்தி சொல்கிற ஊழியம் அப்பா, நிர்வாகம் செய்கிற ஊழியம் ஐயா, முதலாளியாக இருக்கக்கூடிய ஊழியம் ஐயா, இரக்கம் செய்கிற ஊழியம் அப்பா, கர்த்தருடைய நாமத்தினாலே உண்டாகட்டும், உண்டாகட்டும், உண்டாகட்டும். கர்த்தருடைய நாமத்தினால இந்த ஊழிய முத்திரை வந்து இறங்கட்டும். மெய்யாகவே தேவகுமாரனே, இன்றைக்கு உம்முடைய ராஜ்யத்தில் வேலைக்காக ஆட்களை ஏற்படுத்தும், ஏற்படுத்தும். அந்த முத்திரை வந்து இறங்கட்டும், முத்திரை வந்து இறங்கட்டும். கர்த்தருடைய நாமத்தினால அந்த முத்திரை வந்து இறங்கட்டும். ஊழிய முத்திரை இறங்கட்டும். கர்த்தருடைய நாமத்தினால ஊழிய முத்திரை இறங்கட்டும். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் அப்போஸ்தல ஆவி இறங்கட்டும். தீர்க்கதரிசன ஆவி இறங்கட்டும். சுவிசேஷக ஆவி இறங்கட்டும். மேய்ப்பரின் ஆவி இறங்கட்டும். போதக ஆவி இறங்கட்டும். எலியாவின் மேல் இருந்த சால்வை எலிசாவின் மேல், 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 எலிசாவின் மேல். அந்த இரவெல்லாம் ஜெபித்து அன்றைக்கு அப்போஸ்தலர்களை தெரிந்து கொண்ட தேவன் 12 அப்போஸ்தலர்களை தெரிந்து கொண்டவரை இந்த நாளில ஊழியத்திற்காக ஆட்களை ஏற்படுத்தும், ஆட்களை ஏற்படுத்தும், ஏற்படுத்தும். அப்போஸ்தலர்களை, தீர்க்கதரிசிகளை, போதகர்களை, சுவிசேஷகர்களை, மேய்ப்பர்களை, புத்தி சொல்கிறவர்களை, நிர்வாகம் செய்பவர்களை, முதலாளிகளை, இரக்கம் செய்கிறவர்களை தேவன் ஏற்படுத்தும்.